Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy already online classes தொடங்கி போயிட்டு இருக்கு. யார் யாருக்கும் தெரியும், T N U S R B P C Army rallies சேர்ந்தவங்களுக்கும். Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training Academy already online classes வகுப்புகள் தொடங்கி போயிட்டு தான் இருக்கு. ஸோ அது யார் யாருக்கு போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா T N U S R B P C exams அப்கம் upcoming எக்ஸாம்ஸ்க்கும், அதே மாதிரி ஆர்மியில் வரக்கூடிய upcoming rallies plus navy and then air force, இந்த எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே ஆன்லைன் கிளாஸஸ் தொடங்கி போயிட்டு தான் இருக்குது. ஸோ இப்போ எங்களுடைய அடுத்த ப்ராசஸ் என்னென்னா, ஃபஸ்ட் பேட்ச் வந்து ஓவர் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ ஃபஸ்ட் பேட்ச்க்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் தொடங்கி போயிட்டு இருக்கு. ஸோ செகண்ட் பேட்ச் ஆன்லைன் வகுப்புகளும் தொடங்க போகுது. ஸோ ஃபஸ்ட் பேட்சஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட வந்து நாங்கள் வந்து one by fourth three one by fourth of the portion வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டோம். ஸோ போர்ஷன்ஸ் வந்து சிவியராக போயிட்டு இருக்கோம் அவங்களுக்கும். ஸோ இப்போ செகண்ட் பேட்ச் நீங்கள் வந்து சேரணும்னு விருப்பப்படுறவங்க வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நிறைய கால்ஸ் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ அவங்களுக்காக வந்து இப்போ நாங்கள் செகண்ட் பேட்ச் வந்து ஆன்லைன் வகுப்புகள் தொடங்க போகிறோம். ஸோ இந்த முப்படை பயிற்சி மையத்தின் செகண்ட் பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, ஸோ அதுக்கு யார் யாரெல்லாம் சேரலாம், அதை பற்றின ஒரு சின்ன அறிவிப்பு தான் இது. ஸோ நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, T N U S R B P C ரெண்டாயிரத்தி இருபது அறிவிப்பு வெளியாகுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக வெளியாகும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவலர்கள் தேவை இருக்குது, காவலர்கள் காலி பணியிடங்களும் அதிகரிச்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் இருக்கிறவங்களுக்கு தான் போஸ்டிங் போடுவாங்கன்னு சில பேர் நம்பிட்டு இருக்காங்க. ஓகே, அது ஒரு பக்கம் போட்டோம். இன்னொருத்தர் இரண்டாயிரத்தி இருபதுக்கு நோட்டிஃபிகேஷன் வருமா வராதான்னு கேள்வி கேட்டே காலத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது போஸ்டிங் போடுவாங்கன்ற நம்பிக்கையில் உள்ளவங்க அந்த நம்பிக்கையிலே இருக்கட்டும். இரண்டாயிரத்தி இருபதுல நோட்டிஃபிகேஷன் வருமா வராதான்னு சந்தேகத்தில் இருக்கவங்க அந்த சந்தேகத்திலே இருக்கட்டும். ஸோ இவங்கெல்லாம் இந்த கால விரயம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு கால விரயம். ஸோ நோட்டிஃபிகேஷன் திடீர்னு ரிலீஸ் பண்ணி நம்மளுக்கு எக்ஸாம்னு வச்சுட்டாங்கன்னா எல்லாருமே எழுதிதான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி கால விரயம் பண்றவங்களாலையும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் ப்ளஸ் பாயிண்ட் இருக்காது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதை நினைச்சு இந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதை வந்து ஒரு லீனியரா லீனியரா எடுத்துட்டு விட்டுட்டாங்கன்னா, ஸோ அதுக்கு லீனியன்ட்டாக எடுத்து விட்டுட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும், அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிருக்கவங்க தான் நல்லா பண்ண முடியும். அதனால நீங்கள் இதெல்லாம் கண்டுக்காம ஸோ டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு போஸ்டிங் போட்டாலும் ஓகே, இல்லை டூ தௌசண்ட் டுவெண்ட்டிக்கு நோட்டிஃபிகேஷன் வருதுனாலும் ஓகே, அதை பற்றி நீங்கள் எதையுமே கேர் பண்ணிக்காம நீங்கள் பாட்டுட்டு படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நோட்டிஃபிகேஷன் வரும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல கூட எக்ஸாம்ஸ் நடக்கலாம். அப்படி நடக்கும்போது நமக்கு தான் அந்த வாய்ப்புகள் இருக்கும். ஸோ ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருங்க. கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையில பிஸியாக இருக்கட்டும், வரும் போஸ்டிங் போடுவாங்கன்னு ஒருத்தர் நம்பிக்கையில் படிக்காம போயிட்டோம், டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் நோட்டிஃபிகேஷன் வருமானு சந்தேகத்தில் ஒரு பேட்ச் படிக்காம போயிட்டா நமக்கு காம்படிஷன் குறைஞ்சிடும். காம்படிஷன் குறைஞ்சிச்சுன்னா நம்ம ஈஸியாக உள்ள போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க எதை பத்தியும் காதுல கேர் பண்ணிக்காம நீங்க பாட்டுட்டு வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு பண்ணுங்க. ஏன்னா இது இன்னைக்கோட நிக்க போறது இல்லை. சப்போஸ் டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு கொஞ்சம் பேர் போட்டா கூட கண்டிப்பா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி இன்னும் போலீஸை எடுக்க தான் போறாங்க. அப்ப என்னைக்குமே நீங்க படிச்சது வீணாக போறது இல்லை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, படிங்க. ஓகேங்களா? ஸோ இரண்டாயிரத்தி அறிவு இருபதுக்கான அறிவிப்பு கண்டிப்பா வெளியாகும்னு சொல்லிட்டேன். ஸோ லாக்டவுன்ல ஒரு தடை இல்லை, கண்டிப்பா படிக்கலாம்னு சொல்லிட்டேன். பிசி எக்ஸாமுடைய போர்ஷனே இதுதான். ஜென்ரல் ஸ்டடீஸில் ஐம்பது மார்க், psychology யில் முப்பது மார்க். ஸோ இதுதான் எங்களுடைய இன்ஸ்டியூட்டுடைய முக்கிய கோல் கோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா psychology யில் எல்லாரையுமே thirty thirty out of thirty எடுக்க வைக்கணும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து உங்களை வீட்டில் இருந்தே எழுத்து தேர்வுக்கு முழுமையாக தயார்படுத்திக் கொள்றதுக்கு தான் ஆன்லைன் கிளாஸஸ் ஏற்பாடு பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்ச் வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஸோ செகண்ட் பேட்சுக்கு கிளாஸஸ் அதனால தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வர தொடர் கால்ஸ்னால தான் வந்து நாங்கள் செகண்ட் பேட்ச் தொடங்கியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் வகுப்பில் சிறப்பு அம்சங்கள் என்னென்ன? உளவியலில் அனைத்து பாடங்களிலும் தேர்ந்த வினாக்களை எளிமையான முறையில் வேகமாக தீர்ப்பதற்கான வழிமுறைகள், அதாவது ஷார்ட்கட்டோட நடத்துவாங்க. ஸோ இதன் மூலமாக கண்டிப்பாக தேர்ட்டி அவுட் ஆஃப் தேர்ட்டி நீங்கள் வந்து கண்டிப்பாக கேரண்டி எடுப்பீங்க. ஸோ உங்களுக்கு எங்களுடைய யூடியூப் வீடியோஸ்லையும் போய் பாருங்க. எங்களுடைய யூடியூப் வீடியோஸில் நாங்கள் உளவியல் எப்படி சால்வ் பண்ணியிருக்கோன்றதையும் பாருங்க. நெக்ஸ்ட் ஆன்லைன் கிளாஸில் சேர்ந்தவங்களும் அதை பற்றி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அதில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷார்ட்கட் சொல்லி தர முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்கள் இன்ஸ்டியூட் சார்பில் நாங்கள் ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் பொது அறிவு பிரிவில் பாடவாரியான முக்கிய வினாக்களுடன் கூடிய விரிவான வகுப்பு நடத்தப்படுகிறது. அதையும் நீங்கள் யூடியூப்ல பார்த்தாலும் தெரியும். மேக்ஸே எவ்வளோ சிம்பிளாக எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டோட எந்த அளவுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இப்படி தான் கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி science and social science related சப்ஜெக்ட்ஸ்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ யூடியூப் வீடியோஸையும் நீங்கள் சஜஷனில் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து பா முடிவெடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பாடவாரியான பயிற்சி தொகுப்புகளோட முக்கிய வினாவிடை புத்தக பின்புற வினாக்கள் லைன் லைன் பண்ணிக்கோங்க. புக் பேக் கொஷின்ஸ் வந்து நாங்கள் வந்து பிடிஎஃபாக கொடுத்துட்றோம். ஓகேங்களா? புத்தக பின்புற வினாக்கள் வந்து கண்டிப்பாக என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து அட்டாச் பண்ணிடுவாங்க. ஸோ எவ்ரி வீக் வந்து உங்களுக்கு புக் பேக் கொஷின்ல வந்து ஒரு டெஸ்ட் நடக்குது. ப்ளஸ் அதை தவிர்த்து அந்த வாரம் நடத்தின போர்ஷன்ல வந்து ரெண்டு டெஸ்ட் நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா வாரந்தோறும் சனி மற்றும் ஞாயிறுகளில் தேர்வு நடைபெறுகிறது. இவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பிசிக்கு மட்டும் இல்லை, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாருக்குமே டெஸ்ட் நடக்குது. ஸோ அதில் வந்து பிசிக்கு பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஷின்ஸ் நாங்கள் தரவு பண்ணிடுறோம் ஒரு ஒரு டெஸ்ட் வச்சு. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் போர்ஷன் டெஸ்ட் வச்சும் கவர் பண்ணிடுறோம். நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸ் ஆர்மிக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீக்கில் என்ன நடத்துகிறாங்களோ அதை அந்த வீக்கோட எண்ணில் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ ஒவ்வொரு மாணவர் மீதும் தனி கவனம் செலுத்தப்படும். இது உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி சேர்ந்தவங்க எவ்வளோ அவங்களுடைய டவுட்ஸ் கேட்டாலும் ஃபர்ஸ்ட் பேட்ச்ல சேர்ந்தவங்க அதை நாங்கள் வந்து கிளியர் பண்ணி தான் வச்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால வந்து ஒவ்வொரு மாணவர்கள் மீதும் தனி கவனம் செலுத்தப்படும். அவங்க என்ன டவுட்ஸ் கேட்குறாங்களோ அதை நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரத்தில் ஆன்லைன் வகுப்புகளில் சேர்ந்த மாணவர்கள் தேர்ச்சி அடைந்த பிறகு எங்கள் பயிற்சி மையத்தை அணுகி உடற்தகுதி தேர்வுக்கு சேர்ந்து பயனடையலாம்ன்றதை நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் நேரடி பயிற்சி பெறணும். சார் எனக்கு ஆன்லைன் கிளாஸஸை விட நான் டேரெக்டாக வந்து சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு ஆசையோடு இருக்கேன் சார் அப்படின்றவங்க இப்போ லாக்டவுன் சமயத்தில் இன்ஸ்டியூட் திறக்காத பொழுது நம்மளால டேரெக்டாக பண்ணுறதுன்றது வந்து நடக்காத காரியம். ஸோ அதனால தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம், ஆன்லைன் கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. நேரடி பயிற்சியில் சேர விரும்பும் மாணவர்கள் முதலில் ஆன்லைன் கிளாஸஸில் ஜாயின் பண்ணிட்டு இந்த லாக்டவுன்லாம் முடிஞ்சிட்ட உடனே லாக்டவுன்லாம் முடிஞ்சிட்ட உடனே நீங்கள் ஆன்லைன் கிளாஸஸ்க்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டிருக்கீங்களோ அதை கழிச்சுட்டு ரிமைனிங் ஃபீஸ் மட்டும் கட்டி டேரெக்டாக ஃபிசிக்கலும் ப்ளஸ் ரிட்டன் டெஸ்ட்டுக்கும் எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து டேரெக்டாக சேர்ந்து நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அதாவது வந்து நீங்கள் சேரும் போது நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் வாங்குறாங்களோ, இப்போ நாங்கள் டேரக்ட் அட்மிஷனுக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறோமோ அதை நீங்கள் ஆன்லைன் கிளாஸுக்கு கட்டினீங்களா அந்த ஃபீஸில் நாங்கள் ரெடியூஸ் பண்ணிடுவோம். ரெடியூஸ் பண்ணிட்டு மீதமுள்ள கட்டணத்தை மட்டும் செலுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், அட்மிஷன் போட்டுட்டு உடற்தகுதி பயிற்சிக்கும் எழுத்து தேர்வுக்கும் எங்கள் இன்ஸ்டியூட்லேயே வந்து தயாராகலாம் சொல்லியிருந்தோம். இதுதான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ நீங்கள் சேர்ந்துட்டீங்கன்னா ஃபியூச்சரில் நீங்கள் டேரெக்டாக வரும்போது அந்த இதை மட்டும் காமிச்சா போதும். அந்த ரெஃபரன்ஸ் ஐடி நாங்கள் இப்போ யூசர் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுக்குறோம்ல உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸஸ்க்கு, அதை மட்டும் நீங்கள் காமிச்சிங்கனாலே போதும். ஸோ அதை வச்சு நாங்கள் என்ன பண்ணிப்போம், உங்களுக்கு டேரக்ட் அட்மிஷன்ஸ் போட்டுருவோம். அந்த ஃபீஸை ரெடியூஸ் பண்ணிடுவோம். ஆன்லைன் கிளாஸ்ல நீங்கள் கட்டின ஃபீஸை ரெடியூஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? So T N U S R B P C army rally வரக்கூடிய ரேலிஸ்க்கு plus navy and air force exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும் வரக்கூடிய அனைத்து விதமான எக்ஸாம்ஸ்களுக்குமே செகண்ட் பேட்ச் வந்து நாங்கள் என்னைக்கு தொடங்குறோம்னு பார்த்தீங்கன்னா கம்மிங் செப்டம்பர் ஒன்லேருந்து தொடங்குறோம். ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பர் ஒன்றாம் தேதி தொடங்குறோம். ஸோ இந்த வகுப்பில் சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா seven two double zero four double zero three nine five அல்லது two double zero four double zero three nine eight. So இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா இதை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக சொல்லுவாங்க. ஸோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வகுப்பில் சேர்ந்து பயனடைந்து ஃபியூச்சரில் ஒரு அரசு பணியில் சேர எங்கள் முப்படை சா பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள்.